சத்துருக்கெல்லாம் வெளில எழுப்ப மாட்டாங்க, நம்ம வீட்டிலேயே எழுச்சிருவாங்க எல்லாம். அதான் வேதம் சொல்லு, ஒருவனுடைய சொந்த வீட்டாரவனுக்கு சத்ருவா மாறுகிறாங்க இல்லையா? அது ஒரு பெருமை சில பேருக்கு. ஏன்னா அது தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் வீட்டில் மரியாதை இல்லைன்னு போட்டிருக்கு இல்லையா? நம்மாலே டக்குன்னு ஜம்ப் பண்ணி சொல்லலாமா? இந்த தீர்க்கதரிசிகம் ஒருவனுடைய வீட்டாரே அவனுக்கு சத்துருக்களா இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் நம்மால் சொல்கிறான், எந்த தீர்க்கதரிசிக்கும் சொந்த வீட்டில் சொந்த தேசத்துலலாம் மரியாதை இல்லை, நான் இன்டர்நேஷ்னல் இவரே. கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய்தான் சத்துருக்கள் ஒன்றும் சமாதானமாக இருக்கும்படி செய்வார். அது தெரியாது. அதுதான் விசுவாசி தெரிந்திருக்கிற வசனம். இதை நீதிமான் ஆக்கப்படுகிற கட்டமைப்பு என்பது போட்டு உங்களுடைய ஜீவியத்தை நீங்களே பிழிந்து கசக்கி எடுத்து வரணும். இது வந்து சுய பரிசோதனை, தற்பரிசோதனை. திருவிருந்தில் தங்களை தங்களை சோதித்து எடுக்க வேண்டும் சொல்வதற்கான காரணம் இதுதான். ஐயா, நான் யாராவது பேசியிருக்கேனா, யாராவது சிந்தித்து இருக்கேனா, அதெல்லாம் உட்காந்துரும். தனியாக இருக்கிறப்ப போய் சந்தர்ப்பம் கட்சோன்னே AK-47 மாதிரி ஸ்டட்டு பறக்கும். அவனை தெரியாதா, இவனை தெரியாதா, உன்னை யாருன்னு தெரியாதா, நீ எப்படி சம்பாரிச்சேன்னு தெரியாதா, எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். ஆனால் இவனுக்கு தெரிய வேண்டியது என்ன, இதை மாதிரி பேசக்கூடாதுன்றது தெரியாது. இதில் தான் பலவீனம் வந்து இவனுக்குன்னே ஒரு பொம்பளை எழும்புவோம், இவனுக்குன்னே இந்த மாதிரி ஆட்களுக்குன்னே ஒரு ஆம்பளை எழும்புவான். வயசு என்ன, சில்வர் ஜூப்ளி கொண்டாடுற மாதிரி இருக்கும், கோல்டன் ஜூப்ளியில் 50 வயசாக இருக்கும், நான் லவ் பண்ணுறேன்னுவான். இதுக்கு எதமாக இருக்கும் பாருங்க, எவ்வளோ பெரிய சறுக்குதல். வயசுன்றதுக்காக இல்லை, இதெல்லாம் இச்சைன்னே தெரியாமல் இது நவநாகரிகத்தோடு ஒன்றா இது கலக்கும். இதுக்கேற்ற போதகர்களும் எழும்புவாங்க, கர்த்தரமோடு இருக்கிறார், செய்யலாம், ஜாலியாக செய்யலாம், காலியாயிடலாம் அப்படின்னு. இப்படி தான் அந்த ஹோலினஸ் வந்து இப்படி தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இது நீதிமானுடைய சபை, நீதிமானுடைய கூட்டம், அது பக்கமே வர முடியாது. இது 100% இது வந்து வசனம். துரத்திடுவார் கர்த்தர். செய்யக்கூடாதவைகளை குறித்து சிந்தை இருக்கிறவன் தான் நீதிமான். தச்சன் தானே அவன், ஏழை தச்சன் ஏழை தச்சன்னு. தச்சனா இருந்தா கூட என்ன மாதிரி ஞானம் பாருங்க. இயேசு சுமக்கிற குடும்பமா இருக்கிறதுக்கு இந்த தகுதி வேணும்ன்றேன். நீதிமான் பிற அவமானப்படுத்தக்கூடாது. இதில் கணவன் மனைவி அவமானப்படுத்துறது. ஒரு அம்மா சொல்லுது, இது அரியஸ் கேஸ், இது இதை தள்ள ஏன் தள்ள கட்டி வச்சிட்டாங்க. அவர் ஏதோ ஃபெயில் ஆயிருக்கிறாரு, அந்த பேப்பரை பார்த்துருச்சு அந்த சர்டிஃபிகேட்டை. அப்புறம் அவர் பாஸ் ஆயிருக்காரு, அதை பார்க்கல. பாருங்க, எது எதெல்லாம் குறைகள் இருக்குதோ அதை மிகைப்படுத்தி பேசுகிறது மனுஷனுடைய வாய். அந்த அம்மா கூப்பிட்டு கேட்டேன், ஏம்மா அந்த மாதிரி சொல்கிறேன்னு. இல்லை இல்லை பாஸ்டர், நான் சொல்ல, நீ தான் சொன்னேன்னு சொல்கிறாங்க, நீயே சொல்லியிருக்க, நான் காதால கேட்டேன். எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, எதுனா சண்டை வந்தால் இது சொல்லுன்னு, அதான் நான் சொன்னேன்னு. ஆஹா, வாழையடி வாழையாக வருது இது. பிளட் லைன் கர்ஸ்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் பிளட் லைன் கர்ஸ் தான் இது. இந்த சுபாவம் அப்படியே ரத்தம் நாடி நரம்பு எல்லாத்துலேயும் இறங்கும். தாய் எப்படியோ மகள் அப்படியே இருக்கிறா. எசேக்கியேல் 16.